வார ராசி பலன். கன்னி கிரக அமைப்புகள். புத்திரஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், சத்ருஸ்தானத்தில் சனியும் ராகுவும் புதனும், தொழில் ஸ்தானத்தில் குருவும், லாபஸ்தானத்தில் சந்திரனும், போகஸ்தானத்தில் கேதுவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். எதிர்பார்த்த சில காரியங்கள் நிறைவேறும். தனவரவுகள் தாராளமாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் விலகும். சிறு சிறு அவப்பெயர்கள் அவ்வப்போது வந்து நீங்கும். பிடிவாத சிந்தனைகள் குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு குறையும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்வீர்கள். கடுமையான பேச்சுக்களை தவிர்ப்பது நன்மை. அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்படும். கலைத்துறையில் இருந்த குழப்பங்கள் விலகி நிம்மதி ஏற்படும். அரசியல்வாதிகள் நிதானமாக செயல்படுவதன் மூலம் நன்மதிப்புகள் ஏற்படும். மாணவர்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். விளையாட்டு விஷயங்களில் கவனம் வேண்டும். இந்த வார கிரக மாற்றம். ஏழு இரண்டு இருபத்தி ஆறு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகிறார். வழிபாடு. மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர சுப காரியம் கைகூடும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.